71 தேர்தலில் இந்திரா காந்தி அசம்பிளி எலெக்ஷனில் 234ஐயும் திமுக தாராவாத்தாங்கன்ற உண்மை இன்றைய தலைமுறையில் எத்தனை பேருக்கு தெரியும்? ஸோ காங்கிரஸோட அழிவு அன்றைக்கு ஆரம்பித்தது 71ல். அதுக்கு பிறகு 89ல் மூப்பனார் தனியாக போனார், ரெட்டை இலையில் ஜெயித்தாங்க. 2006 96 2006 மூப்பனாராலேயும் 96 2006 காங்கிரஸாலையும் அப்பயே 96 தானங்க ஜெயிச்சிங்க. நான் அதுதான் சொல்கிறேன், காங்கிரஸோட 3% is a contributory factor. சரி, இவ்வளோ பேசுகிறல்ல நீ வந்து ஆர்எஸ்எஸோட குரல் அப்படி இப்படிலாம் கழட்டி விட்டு போங்களேன் காங்கிரஸை. அவங்க தான் உங்களை தினமும் டிஸ்டர்ப் பண்ணுறாங்கல்ல.
அந்த பெருந்தன்மை திமுகவுக்கு இருக்குன்றாங்க.
அது பெருந்தன்மை கிடையாது, பெருந்தன்மை அது பலவீனம். உங்கள் பெருந்தன்மை
நான் ஏன் பெருந்தன்மைன்ற வார்த்தையை பயன்படுத்துறேன்?
குஜராத் இனப்படுகொலைகளின் போது பிஜேபியோட இருந்த பெருந்தன்மை உங்கள் பெருந்தன்மை. குஜராத் இனப்படுகொலைகளின் போது Narendra Modi at the midst of the carnage அகமதாபாத்தில் NDA ஊர்வலம் நடத்தும் போது அதில் முன்னணியில் நடந்து சென்றவர்கள் பழனி மாணிக்கம், திமுக தலைவர்கள் வைகோல்லாம். பெருந்தன்மை என்பது வந்து ரொம்ப ரொம்ப தவறு, பெரிய வார்த்தையில் அயோக்கியத்தனமான வார்த்தை.
பெரிய வார்த்தைன்றீங்களா
அது பச்சை பொய். பொய்க்கு ஒரு அளவு உண்டு.
சார்? நான் ஏன் தெரியுமா சார் அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தினேன்?
என்னங்க பெருந்தன்மை?
இல்ல நான் சொல்றேன் சார், ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லுங்களேன்.
96 சீட்டு வச்சுக்கிட்டு 2000 ஒரு அறம் சார்ந்த அரசியல், மாரல் பாலிட்டிக்ஸில் மொராலிட்டி கொஞ்சமாவது இருக்கணும். 96 எம்எல்ஏ வச்சுக்கிட்டு 22 சீட்டு துண்டு விழுது. வெளியிலேருந்து 36 காங்கிரஸும் 18 பாமகவும் கொடுக்குற ஆதரவில் 5 வருஷம் கலைஞர் கவர்மெண்ட் ரன் பண்ணார். உங்களோட பொலிட்டிக்கல் மொராலிட்டிக்கு அதுவே வந்து சரியான சான்று.